வணக்கம் அண்ணாமலை. ஆர் எஸ் எஸ் பாஜக தலைவர்களை சங்கிகள் நீங்க ஏன் வந்து கொண்டாட மாட்டீங்க? இதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. ஏன் அப்படின்னா, இந்தியால இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் நிறுவன தலைவர் அல்லது கொள்கை வழி தலைவர்கள் வந்து இருப்பாங்க. இப்ப உதாரணமா எங்களுக்கு வந்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அப்படி. காங்கிரஸ் எடுத்துக்கிட்டா காந்தி, நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் அந்த மாதிரி. கம்யூனிஸ்ட்னு எடுத்துக்கிட்டா மார்க்ஸ், லெனின், அல்லது ஜனதாதள சார்ந்த கட்சிகள் எடுத்தா ஜெயபிரகாஷ் நாராயண், ராம் மனோகர் லோகியா, இப்படி ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு தலைமைகள் வந்து இருக்கிறாங்க. இப்ப அந்த தலைவர்களுக்கு பேர்ல வந்து ஒரு சிலை வைக்கிறாங்க அல்லது பெரிய கட்டமைப்புகள் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இப்ப நீங்க ஏன் மாற்றுக் கட்சி தலைவர்கள், மாற்றுக் கட்சி சார்ந்த ஒரு பெரிய ஆளுமைகளை வந்து ஆட்டையை போடுற வேலையிலேயே இருக்கிறீங்க? இப்ப உதாரணமா ஆளுநர் ரவி எடுத்துக்க. இப்ப திருவள்ளுவரை வந்து இப்படி உங்க இப்ப அவர் ஏற்கனவே திருவள்ளுவரை வட இந்தியால வைக்கணும் போது கங்கையில, யமுனையில, ஹரித்வார்ல எல்லாம் திருவள்ளுவர் சிலை வைக்க கூடாது, ஏன்னா அங்க வந்து ஆதிசங்கரர் சிலை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன ஆளுங்க ஆர் எஸ் எஸ் காரவங்க. இப்ப வந்து எதுக்கு வந்து திருவள்ளுவர் ஆட்டை போடுற வேலையை ட்ரை பண்றீங்க? அது நடக்காதுன்னு வச்சுக்க. இப்ப அதே மாதிரி இன்னைக்கு பாரு, எம்ஜிஆரோட பிறந்த நாள். எம்ஜிஆருக்கும் bjp க்கும் என்ன சம்பந்தம்? இப்ப நீ என்னமோ இன்னைக்கு வந்து பாரத ரத்னா எம்ஜிஆர் அப்படி இப்படி நீ என்னமோ நாடகம் எல்லாம் போட்டுட்டு இருக்கிற இல்ல? இதே மாதிரிதான் நரேந்திர மோடி பாரு, அதாவது பட்டேல் வந்து இந்து ராஷ்டிரம், இந்துத்துவ சார்ந்து இப்படி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒருத்தர், அவர் வந்து காங்கிரஸ்கார், அவருக்கு மூவாயிரம் கோடியில வந்து செலவு அனுப்புறீங்க. அப்புறம் இன்னொன்னு பார்த்தா பெருந்தலைவர் காமராஜரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழுல டெல்லியில வச்சு அவர் வீட்டுல வச்சு அவரை கொளுத்தி அவரை கொலை செய்யறதுக்கு ட்ரை பண்ணது ஆர் எஸ் எஸ். இது வந்து வரலாறு. இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நீங்க அப்படியே ஏதோ நியாயவாதிகள் மாதிரி பெருந்தலைவர் காமராஜரை வந்து கொண்டாட ட்ரை பண்றீங்க. இது ஏன் இப்படி திருவள்ளுவர், பட்டேலு, காமராஜர், எம்ஜிஆர் இப்படி மாற்று கட்சிக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களே? புரட்சியாளர் அம்பேத்கரையும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில ஆட்டையை போடுவோம், ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கொள்கைக்கு தீவிர எதிராளி. இதை ஏன் நீங்க செய்யறீங்க அப்படின்னு பார்த்தா ஆர் எஸ் எஸ் பாஜக தலைவர்களை பத்தி யோசிச்சு பாரு. அவங்க பேர்ல ஒரு திட்டமோ அல்லது மக்கள்கிட்ட போய் அவங்கள சொன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாரு. அதாவது ஆர் எஸ் எஸ் நிறுவன தலைவர் ஹெட்கேவர் இவர் தாங்க அப்படின்னு அவரும் கோல்வால்கரையும் கொண்டு போய் நீங்க மக்கள் முன்னாடி நிறுத்துங்க, அல்லது அவங்களுக்கு ஏதாவது செய்யுங்க, என்ன நினைப்பாங்க? யார் அவங்க? சுதந்திரத்துக்கு போராடினாங்களா? கிடையாது. மக்களோட உரிமைகளுக்கு போராடி இருக்காங்களா? கிடையாது. அல்லது வந்து போரா ஒரு உரிமைகள் போராட்டம், தியாகம், ஜெயிலுக்கு போயிருக்காங்களா? இப்படி எதுவுமே கிடையாது. சரிப்பா, அதுக்கு அடுத்து உங்களுடைய ஜனசங்க தலைவர்கள் சியாமா பிரசாத் முகர்ஜி, தீனதயாள் உபாத்யாய, இவங்களுடைய பங்களிப்பு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல அரசியல்ல வந்து என்ன பங்களிப்பு அப்படின்னு பார்த்தா, அதுவும் ஜீரோ. இப்ப இவங்க யாரையுமே வெளியில சொன்னா மக்களுக்கு வந்து செல்ஃபே எடுக்காதுன்னு வச்சுக்க. அதை விட்டுட்டு பார்த்தா நாத்துராம் கோட்ஸே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா காந்தியை கொலை செஞ்ச கொலைகாரன் அப்படின்னு போயிடும். சரி, அந்த அவர் பேர் என்ன சாவர்கர், அவரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா வெள்ளைக்காரன்ட்ட மண்டிட்டு எட்டு தடவை மன்னிப்பு கேட்டவர்ன்றது ஆயிரும். அதனாலேயே தான் நீங்க இப்படி வந்து மாற்று கட்சியிலயா தலைவர்களை தேடிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், உங்க கட்சியில இருக்கிறவங்களே உருப்படியா மக்கள் பணி செஞ்சு நீங்களே ஒரு பெரிய மக்கள்கிட்ட ஒரு ரீச் இருக்கிறது மாதிரி வர வேண்டியதானே. அதுக்கு முயற்சி செய்யுங்கப்பா. மாற்று கட்சி தலைவர்களை ஆட்டையை போடுறத முதல் நிறுத்துங்க அந்த முயற்சியை.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும்னு தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.